கேரள மாநிலம் அதிரப்பள்ளி அருகே மீனுக்காக விரிக்கப்பட்ட வலையில் சிக்கிய முதலையை அப்பகுதி இளைஞர்கள் பாதுகாப்பாக மீட்டு விடுவித்துள்ளனர். அதனை பார்க்கலாம்.
അത് കടിച്ചേക്കാ.
എവിടെ ചിട്ടീനപ്പ?
ഏ?
വലിച്ചാ പാറിന് മാരിക്കട്. ചുറ്റി കിടക്കാ.
ഉം.
പണ്ടാർ തുപ്പുവോ?
விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவசபாபதி. வணக்கம் சிவசபாபதி, இது தொடர்பான விவரங்கள். கேரள மாநிலம் அதிரப்பள்ளி அருகே மீனுக்காக விரிக்கப்பட்ட வலையில் சிக்கிய முதலையை அப்பகுதி இளைஞர்கள் பாதுகாப்பாக மீட்டு விடுவித்துள்ளனர். அதனை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.